கட்டடமாக இருந்து வெறும் கல்லாகி மறுபடியும் கட்டடமாக எழும் வரை இந்த சரித்திரத்தின் சக்கரத்தின் சுழற்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் ஒன்றா கூடி இது செஞ்சதில். இதில் இந்த கல்லில் நானும் ஒரு சிமெண்ட்டாக இருந்ததில் எனக்கு சந்தோஷம். இப்போ இது பெரிய ஒரு கோட்டையாக அமையும் கலைஞர்களுக்கு என்று நான் நம்புகிறேன். வணக்கம்.
இந்த அடிக்கல் நாட்டு விழா வெற்றிகரமாக நடந்திருக்கு. இனிமே எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். God bless. Thank you very much.